சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா விஜயாவும் மனோஜும் சேர்ந்து ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்க. அப்ப ரோஹிணி திரும்பி பார்த்து மீனாவை பார்த்து பயங்கரமா கோவப்பட்டு, நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் என்னை பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இல்லை முத்துக்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனாவை பத்தி கேள்வி கேட்கறாங்க. இதை கேட்டதுமே வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அடுத்து ரோஹிணி போனதுக்கு அப்புறம் முத்து மீனா கிட்ட, நீயும் சேர்ந்துதான் உண்மையை மறைச்சியா, ரோஹிணி பத்தின உண்மை உனக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தும் எங்க எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்ப மீனாவும் ஆமாங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. நீ எவ்வளவு காரணம் வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா நீயும் தானே சேர்ந்து பொய் சொல்லியிருக்க, உனக்கும் இந்த வீட்டுல இடம் கிடையாது, இப்பவே இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே மீனா தயவு செய்து வரது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்கன்னு ரொம்பவே கெஞ்சி கேட்டு பாக்குறாங்க. ஆனா முத்து மீனா பத்து பயங்கரமா கோவப்பட்டு தயவு செய்து என் மூஞ்சில முழிக்காத மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வீட்டை விட்டு போயிடறாங்க. அடுத்து மீனாவும் அவங்க பேக் எடுத்துட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடறாங்க. அடுத்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்க அம்மாவும் மீனா கிட்ட, நீ எப்படி மீனா இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் மீனா கிட்ட கோவப்படுறாங்க. அண்ணாமலை முத்துக்கிட்ட, என்னதான் இருந்தாலும் மீனா கொஞ்சம் இறக்க கொண்டா, ரோஹிணி தான் செத்துருவேன்னு சொன்னதுனால தானே மீனா இந்த ஒரு விஷயத்த மறைச்சிருக்கா, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, அவளை போய் வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முத்து, என்னைக்கு அவ என்கிட்ட கூட உண்மையை சொல்லாம பொய் சொன்னாலும் அவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுப்பா, கொஞ்ச நாளைக்கு அவங்க அம்மா வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் மீனா முத்து நம்மளை தேடி வரலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையுமே நடந்த விஷயத்த சொல்லி அழுகுறாங்க. என் வாழ்க்கையே இப்ப போயிடுச்சு, நான் அவ்வளவு தூரம் சொன்னேன் கிருஷ்ணன் இந்த ஊருக்கு கூட்டிட்டு வராதுன்னு, நீ தான் என் வாழ்க்கையை அழிச்சிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. அன்னைக்கு மட்டும் நீ கோயிலுக்கு தவசம் கொடுக்கறதுக்கு வராம இருந்திருந்தனா அன்னைக்கு இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்காது, நான் எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சு வந்திருப்பேன், ஆனா ஒன்னால இன்னைக்கு என் வாழ்க்கையை இழந்துட்டேன், இப்ப மனோஜ் கூட நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு கத்துறாங்க. ஒரு பக்கம் என் வாழ்க்கையை அழிச்ச அந்த மீனாவை முத்தியும் நான் சும்மாவே விட மாட்டேன், அவங்களுக்கு இன்னில இருந்து அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரோஹிணி பயங்கரமா கோவப்பட்டு பேசுறாங்க. விஜயா பார்வதி தேடி போறாங்க. பார்வதி கிட்ட, நீ கூட்டிட்டு வந்த மருமகனால என் பையனோட இன்னைக்கு வாழ்க்கையே அழிஞ்சிருச்சு, ரோஹிணி ஃபர்ஸ்டே கல்யாணம் ஆனவங்கிற எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கேட்டு பார்வதி பயங்கரமா ஷாக் ஆறாங்க. ரோஹிணி இது மாதிரிலாம் போய் சொல்லி ஏமாத்திருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஜயா, அவன் நல்லவன் தான் நானும் நினைச்சேன்னு சொல்லிட்டு பார்வதி எவ்வளவோ சொல்லி வைக்கிறாங்க. ஆனா விஜயாவோ என் பையனுடைய வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து அழிச்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாங்க. ரோஹிணி மனோஜை பார்க்கணுங்கிறதுக்காக கடைக்கு போறாங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்ததுமே, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு நான் உனக்கு எத்தனை டைம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் எதுக்காக இங்க வர, இப்படிப்பட்ட பொண்டாட்டியே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பயங்கரமா கோவப்பட்டு கத்துறாங்க. ரோஹிணியோ, நீ என்ன திட்டினாலும் அடிச்சாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் மனோஜ், உன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவே பிடிவாதமா அடம்பிடிச்சு கடையில இருக்கிறாங்க. மனோஜோ பயங்கரமா ரோஹிணி கிட்ட கோவப்படுறாங்க.